அத்தியாயம் 7. மறைக்கப்பட்ட புதிர்கள். சூரியன் சின்னம் ஒளிர்ந்து மறைந்ததும் திறந்த கல்பலகையின் கீழே வீரன் மெதுவாக இறங்கினான். அவன் சென்ற பாதை செங்குத்தான படிகளைக் கொண்டு பூமிக்குள்ளேயே ஆழமாகச் சென்றது. ஒவ்வொரு அடிக்கும் வெளியுலகின் சத்தங்கள் மறைந்து ஒருவிதமான கல்லறையின் அமைதி அவனை சூழ்ந்தது. அவனது உள்ளம் ஒருவிதமான பயமும் எதிர்பார்ப்பும் கலந்து துடித்துக் கொண்டே இருந்தது. இவ்வளவு சின்னங்கள், சோதனைகள், இன்னும் எவ்வளவு சோதனைகள் இருக்கிறதோ என்று எண்ணினான். படிகள் முடிந்து அவன் ஒரு மிகப்பெரிய அரங்கத்திற்குள் நுழைந்தான். அது ஒரு மலைக்குள்ளேயே குடையப்பட்டிருந்தது. அவனது மின்விளக்கின் ஒளி அதன் முழு பரிமாணத்தையும் காட்டத் தவறியது. கூரையை தாங்கி நிற்கும் ராட்சத கல் தூண்கள் இருளில் மறைந்திருந்தன. சுவர்களில் காலத்தால் சிதைந்த பழைய எழுத்துகளும் மர்மமான சிற்பங்களும் தெரிந்தன. அந்த அரங்கத்தின் நடுவில் ஒரு வட்ட வடிவ மேடை இருந்தது. அவன் அந்த மேடையை நோக்கி நடந்தான். அவனது காலடி சத்தம் அந்த பெரிய மண்டபத்தில் எதிரொலித்தது. மேடையை நெருங்கிய போது அதன் மேற்பரப்பில் 7 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொன்றிலும் ஒரு புதிர் பாறையிலேயே செதுக்கப்பட்டிருப்பதை பார்த்தான். இதுதான் இறுதிச் சோதனை. இந்த ஏழையும் கடந்தால் அவனது தேடலுக்கான விடை கிடைக்கும். அவன் முதல் புதிரை நோக்கிச் சென்றான். முதல் புதிர் மைனஸ் கல்லின் எழுத்து. அந்த மேடையின் ஓரத்திலிருந்த பெரிய கல் தகடு ஒன்றில் பழைய தமிழில் ஒரு வரி பொறிக்கப்பட்டிருந்தது. காலம் அழிக்கும், ஆனால் பிறக்காமல் வாழ்வதில்லை. அது யார்? வீரன் ஆழ்ந்து யோசித்தான். காலம் எல்லாவற்றையும் அழிக்கிறது, உண்மைதான். ஆனால் பிறக்காமல் வாழ்வதில்லை. நெருப்பு? இல்லை, அது உருவாக்கப்படுகிறது. காற்று? இல்லை. அவனது சிந்தனை பலவற்றில் அலைபாய்ந்தது. அந்த மண்டபம் மிகவும் வறண்டு காற்றில் தூசி மிதந்து கொண்டிருந்தது. அவன் தொண்டை வறண்டது. அப்போதுதான் அவனுக்கு அந்த எண்ணம் தோன்றியது. நீர். நீர் இல்லாமல் எந்த உயிரும் பிறக்காது. காலம் ஆறுகளை வற்ற செய்யலாம், கடல்களை வற்ற செய்யலாம். ஆனால் நீர் இல்லாமல் வாழ்வு இல்லை. அவனுக்கு புரிந்தது. ஆனால் இங்கே தண்ணீர் எங்கே? அவன் மேடையைச் சுற்றி பார்த்தபோது புதிரின் கீழே ஒரு சிறிய விரல் நுழையும் அளவிலான துளை இருப்பதைக் கண்டான். அவன் தனது மின்விளக்கின் ஒளியை மண்டபம் முழுவதும் பாய்ச்சினான். ஒரு மூலையில் பாறைகளுக்கு இடையிலிருந்து மெல்லியதாக நீர் கசிந்து ஒரு சிறிய பள்ளத்தில் தேங்கியிருந்தது. அது பல ஆண்டுகளாக சேர்ந்து கிறிஸ்டல் போல தெளிவாக இருந்தது. அவன் அந்த தண்ணீரை தனது கைகளில் ஏந்திக் கொண்டு மேடைக்கு திரும்பினான். அவன் அந்த துளைக்குள் தண்ணீரை ஊற்றியதும் ஒரு தாழ்வான ரீங்காரத்துடன் அந்த புதிர் செதுக்கப்பட்டிருந்த கல் தகடு மெல்லிய நீல நிறத்தில் ஒளிர்ந்தது. முதல் சோதனை வெற்றி. அவன் மனதில் ஒரு சிறிய நிம்மதி பிறந்தது. அதே நேரத்தில் அவன் வந்த வழியிலிருந்து ஒரு கல் உருளும் மெல்லிய சத்தம் கேட்டது. அவன் திடுக்கிட்டு திரும்பினான். இருளைத் தவிர அங்கே எதுவும் இல்லை. இரண்டாவது புதிர் மைனஸ் ஒலி. மறுபுறத்தில் இருந்த பாறையின் மீது எழுதப்பட்டிருந்தது. நான் உயிரில்லை, ஆனால் பேச முடியும். நான் என்ன? வீரன் புன்னகைத்தான். இது எளிது. எதிரொலி. அவன் அந்த மண்டபத்தின் மையத்தில் நின்று வீரன் என்று சத்தமாக கூவினான். ஆனால் அவன் ஆச்சரியப்படும் விதமாக அந்த சத்தம் எந்த எதிரொலியையும் உருவாக்கவில்லை. அந்த மண்டபத்தின் அமைப்பு ஒலியை உள்வாங்கிக் கொண்டது.
அவனுக்கு புரிந்தது, இது வெறும் கத்துவதற்கான சோதனையல்ல, சரியான இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அவன் அந்த மண்டபத்தின் சுவர்களை தட்டி பார்க்கத் தொடங்கினான். ஒவ்வொரு பாறையும் ஒவ்வொரு விதமான ஒலியை எழுப்பியது. அவன் பொறுமையாக ஒவ்வொரு பகுதியையும் சோதித்தான். ராஜன் அவனை பின்தொடர்கிறான் என்ற எண்ணம் அவனை அவசரப்படுத்தியது. ஆனால் அவன் நிதானத்தை இழக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பாறை மற்ற இடங்களை விட மென்மையாக ஒலித்தது. அதுதான் அந்த இடத்தின் ஒலி மையம். அவன் அங்கே நின்று தனது முழு பலத்தையும் திரட்டி திற என்று கத்தினான். இந்த முறை அவனது குரல் பன்மடங்காக பெருகி மண்டபம் முழுவதும் திற என்று அதிர்ந்தது. அந்த அதிர்வில் ஒரு பாறை சுவர் மெதுவாக பக்கவாட்டில் நகர்ந்து அடுத்த அறைக்கான வழியை திறந்தது. மூன்றாவது புதிர் மைனஸ் நெருப்பின் சோதனை. அவன் நுழைந்த அறை வெப்பத்தால் கனன்று கொண்டிருந்தது. சுவர்களில் பதிக்கப்பட்டிருந்த கல் குழாய்களிலிருந்து வெப்பம் கசிந்தது. அதன் சுவரில் எழுதப்பட்டிருந்தது, என்னை எரிக்கிறார்கள், ஆனால் நான் வாழ்வை தருகிறேன். நான் யார்? நெருப்பு என்று வீரன் முணுமுணுத்தான். ஆனால் எப்படி? அறையின் நடுவில் ஒரு கல்மேடை இருந்தது. ஆனால் அதில் எரியக்கூடிய பொருள் எதுவும் இல்லை. இது அவனை சோதிக்கும் புதிர். அவன் தனது பையை திறந்து பார்த்தான். அவனிடம் தீப்பெட்டி இல்லை. அவன் சுற்றிலும் தேடியபோது தரையில் இரண்டு கூர்மையான சிக்கிமுக்கி கற்கள் கிடப்பதை பார்த்தான். அவனது சட்டையிலிருந்து ஒரு உலர்ந்த நூல் துண்டை எடுத்தான். அவன் அந்த இரண்டு கற்களையும் ஒன்றோடு ஒன்று வேகமாக உரசினான். பல முயற்சிகளுக்குப் பிறகு ஒரு சிறிய பொறி தோன்றி அந்த நூலில் பற்றியது. அந்த சிறிய நெருப்பை அவன் ஊதி பெரிதாக்கி கல் மேடையின் மீது வைத்தான். வைத்த மறுகணமே அந்த மேடை பிரகாசமான ஆரஞ்சு நிறத்தில் ஒளிர்ந்தது. சுவரில் இருந்த குழாய்களின் வெப்பம் மெதுவாக குறைந்து அறை குளிர்ந்தது. நான்காவது அறைக்கான வழி திறந்தது. நான்காவது புதிர் மைனஸ் இருள். அடுத்த அறைக்குள் அவன் நுழைந்தபோது அவனை முழுமையான இருள் சூழ்ந்தது. அவனது சக்தி வாய்ந்த மின்விளக்கின் ஒளி கூட சில அடிகளுக்கு மேல் செல்லவில்லை. இருளால் விழுங்கப்பட்டது போலிருந்தது. சுவரில் எழுதப்பட்டிருந்தது, என்னிடம் எல்லாம் மறைகிறது. ஒளி வந்தால் நான் மறைந்து விடுவேன். நான் யார்? இருள் என்று அவனுக்கு தெரியும். ஆனால் இந்த இருளை எப்படி ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவது? அவன் அந்த சுவரை தடவிக்கொண்டே நடந்தான். புதிர் இருந்த இடத்திற்கு எதிரே ஒரு சிறிய பிளவு இருந்தது. அதன் வழியாக மெல்லிய ஒளிக்கீற்று உள்ளே வந்தது. அவனுக்கு புரிந்தது, இந்த அறையை திறக்க இந்த ஒளியை மறைக்க வேண்டும். அவன் தனது மேலங்கியை எடுத்து அந்த பிளவை முழுமையாக அடைத்தான். அறை முழுமையான இருளில் மூழ்கியதும் ஒரு கிளிக் என்ற சத்தத்துடன் அவனுக்கு முன்னால் இருந்த தரைப்பகுதி மெதுவாக கீழே இறங்கி ஒரு படிக்கட்டை உருவாக்கியது.
ஐந்தாவது புதிர் மைனஸ் உயிரின் கேள்வி. அவன் நுழைந்த சிறிய அறையின் நடுவிலிருந்த வட்டமேடையில் செதுக்கப்பட்டிருந்தது. ஒரு உயிர் உண்டு, ஆனாலும் இதயமில்லை. அது யார்? வீரன் சற்றே குழம்பினான். உயிர், ஆனால் இதயமில்லை. அவன் சுற்றிலும் பார்த்தான். அங்கே பல விலங்குகளின் எலும்புக்கூடுகள் இருந்தன. ஒருவேளை அதுவா? அவன் ஒரு மண்டை ஓட்டை எடுத்து மேடையில் வைத்தான். எதுவும் நடக்கவில்லை. அவன் விரக்தியுடன் அந்த அறையின் சுவரில் சாய்ந்தான். அப்போது அவனது கைப்பட்ட இடம் கல்லாக இல்லாமல் மரமாக இருந்தது. அது ஒரு வேர். அந்த அறையின் மூலையில் பாறைகளை துளைத்துக் கொண்டு ஒரு மரத்தின் வேர் வளர்ந்திருந்தது. மரம், அதற்கு உயிர் உண்டு, ஆனால் இதயம் இல்லை. அவன் அந்த வேரிலிருந்து ஒரு சிறிய துண்டை உடைத்து எடுத்து அதை மேடையின் மீது வைத்தான். உடனே ஒரு கல் கதவு திறந்தது. ஆறாவது புதிர் மைனஸ் சோதனையின் சிக்கல். அடுத்த இடம் மிகவும் சிக்கலானது. மூன்று ஒரே மாதிரியான கதவுகள். ஒன்றின் மேல் சிங்கம், இரண்டாவது கதவின் மேல் பாம்பு, மூன்றாவது கதவின் மேல் யானை செதுக்கப்பட்டிருந்தது. சுவரில் எழுதப்பட்டிருந்தது, தவறான கதவு மரணத்தை தரும். சிங்கம் பசியுடன் இருக்கிறது. பாம்பு விஷத்துடன் இருக்கிறது. யானை தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது. எது பாதுகாப்பானது? வீரன் தீவிரமாக யோசித்தான். பசியுடன் இருக்கும் சிங்கம் இரக்கமின்றி தாக்கும். விஷப்பாம்பு தொட்டாலே கொல்லும். ஆனால் தாகத்தில் இருக்கும் யானை, அது துன்பத்திலிருக்கிறது. அது ஆபத்தை விட உதவியைத்தான் எதிர்பார்க்கும். ஆபத்தில்லாத வழி அதுதான். அவன் தனது உள்ளுணர்வை நம்பி யானை சின்னம் இருந்த கதவை திறந்தான். அது எந்த எதிர்ப்புமின்றி திறந்தது. அது சரியான வழி. ஏழாவது புதிர் மைனஸ் இறுதி சோதனை. அவன் ஒரு மிகப்பெரிய மண்டபத்திற்குள் நுழைந்தான். அதன் மையத்தில் ஒரு கல்பெட்டி இருந்தது. அதன் மேல் எழுதப்பட்டிருந்தது, உண்மையை அறிய விரும்பினால் இதைச் சொல் மைனஸ் எதை யாரும் கொள்ளையடிக்க முடியாது, ஆனால் எல்லோரும் இழக்கிறார்கள். வீரன் பதட்டத்துடன் அந்த பெட்டியை பார்த்தான். அவன் மனதில் எண்ணங்கள் ஓடின. அறிவா? இல்லை, அதை கற்றுக்கொள்ளலாம். உயிரா? இல்லை, அதை பறிக்க முடியும். அவன் கண்களை மூடினான். அவனது பயணம், அவன் இழந்தவை, அவன் தேடுவது எல்லாம் அவன் கண்முன் வந்தது. அவன் மெதுவாகச் சொன்னான், அது நேரம். அவனது குரல் குகையில் ஒலித்ததும் கல்பெட்டி மெதுவாக திறந்து கொண்டது. அந்த பெட்டிக்குள் ஒரு பழைய செம்பு கிண்ணம் இருந்தது. அவன் அதை எடுத்தபோது அவன் அறியாமல் மண்டபத்தின் நுழைவாயிலில் ராஜனின் நிழல் விழுந்தது. வீரன் கிண்ணத்தை கண்டுபிடித்து விட்டான். ஆனால் அவன் ராஜனின் பொறியில் சிக்கப் போகிறான் என்பதை அவன் உணரவில்லை.